Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சிவராத்திரி, சிவனப்பாவுக்கு உகந்த நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாமிர்தம் தான் செய்து கொண்டு போய் நாங்கள் சிவனப்பா கோயிலில் கொடுக்க போகிறோம். உள்ளுக்கு போய் கொடுக்குறேன்னா வெளியில் வச்சு கொடுக்குறேன்னா எனக்கே தெரியாது. போய் கொடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன், சரியா? பலவித பழங்களை வச்சு சுவையான பஞ்சாமிர்தம் செய்ய போகிறேன். நானும் இன்றைக்கு தான் முதல் தடவை செய்கிறேன் நண்பர்களே. இதெல்லாம் யார் செய்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்து ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அமாவாசை டைமில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பூச டைம்ல எல்லாம் சாப்பாடுகள் கொடுக்க சொல்லுவா. அந்த அக்கா தான் சிவராத்திரிக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லுவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் பஞ்சாமிர்தம் செய்து கொண்டு கொடுங்க சோபான்னு சொன்னவா. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சம் பாவிச்சு எந்த ஒரு பாத்திரமே எடுக்காத மாதிரி நான் எல்லாமே புதுசாக பாத்திரங்கள் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சரியா? இப்போ வாங்க கடகடன்னு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? அதே நேரம் இந்த பஞ்சாமிர்தத்தை கொடுக்க சொன்ன அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடற்கரை சுவையான பஞ்சாமிர்தம், தித்திக்கும் பஞ்சாமிர்தம் செய்யலாம் வாங்க. இப்போ பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் பொறுத்து கொள்ளுங்க. சிவனப்பா பொறுத்து கொள்ளுவேன், பார்க்குறவே தான் பொறுக்க மாட்டேனோம் சில பேர், எல்லாரும் இல்லை, சரியா? வாங்க, இப்போ எல்லா பழங்களும் வெட்டியாச்சு. இது பாருங்க, மாம்பழம், தோடம்பழம், பப்பாளி பழம், பிலாப்பழம். அதுக்கு பிறகு இங்கால பாருங்க, ஆப்பிள், பேரிச்சம்பழம், மாதுளம்பழம். இது வந்து கிரேப், என்ன ப்ளம்ஸ், இது வந்து ப்ளம்ஸ். அதுக்கு பிறகு கஜு, சரியா? இங்கால பாருங்க, இது வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கிறேன், இது வந்து கற்கண்டு எடுத்திருக்கிறேன், நெய் எடுத்திருக்கிறேன், தேன் எடுத்திருக்கிறேன், இங்கால வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாழைப்பழத்தை தான் நாங்கள் இனி வெட்டி எடுக்கணும். இது எப்படி வெட்டி எடுக்க போகிறேன்டா, பாருங்க, உரிக்கணும். முதல் வந்து இப்படி தோலை உரிக்கணும். தோலை உரிக்கவும். அதுக்கு பிறகு இப்படி இப்படி வெட்டி போடவும். சரிங்களா? இந்த மாதிரி.
பெரிய தொகுதி.
அதெல்லாம் மசிக்கிறது தானே. இப்படி வெட்டினா போதும். அப்போ இதே மாதிரி எல்லா பழங்களையும் முதல் வெட்டி எடுப்போம். சரியா? எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு நண்பர்களே. பாருங்க வாழைப்பழத்தை. இது பாருங்க, இங்கால மிச்சம், இது இவ்வளோ மிச்சம். சரியா? இனி அடுத்த க்ளவுஸை போட்டு பாருங்க நான் செய்கிறதுக்கு. க்ளவுஸை பிறகு போடுவோம். இப்போ வந்து வாழைப்பழத்தை மசிச்சு எடுப்போம். இங்கே பாருங்க, வாழைப்பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மசிச்சு எடுக்க போகிறேன். எப்படின்னு சொன்னால் இதால் தான் இந்த மாதிரி கைகளாலையும் மசிப்பினம். ஆனால் ஏலா நான் இப்படி இந்த மாதிரி தான் மசிச்சு எடுப்பேன். பார்த்தீங்களா? இப்போ போய் இந்த வேசனெல்லாம் வேண்டிட்டு வந்தேன் நண்பர்களே. தெரியுமா, நான் நார்மலாக பிளாஸ்டிக் பாவிக்கிறேன் இல்லை, ஆனால் இது வாங்கினான் இதுக்காக, என்ன இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்காக வாங்கினான். பிறகு என்னத்துக்கும் யூஸ் பண்ணலாம் தானே நாங்கள், என்ன அதுக்காக மிளகா வெட்டிக்கல, மல்லி காய வைக்க, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க ஆளை கொண்டு வந்தாச்சு, ஆளை இறக்கியாச்சு, வெறான் சரி. இது வந்து நான் பூவாழை தான் எடுத்திருக்கேன், பூ வாழைப்பழம். நீங்கள் எந்த வாழைப்பழம் போடலாம், என்ன செவ்வாழைப்பழம் போடலாம், எந்த வாழைப்பழம் போடலாம், உங்களுக்கு பிடிச்ச வாழைப்பழம். கதலி போடலாம், ஆனால் வாழைப்பழம் தான் போடணும்.
ஆனால் பழம் தான் போடும்.
சரியா? இல்லை பழுத்த பழமாக போடுங்க. பார்த்தீங்களா இப்படி வருதுண்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் மசிச்செடுப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, வாழைப்பழத்தெல்லாம் இந்த மாதிரி மசிச்சு விட்டாச்சு. பார்த்தீங்களா? பாருங்க. இனி வந்து இதில் மாம்பழம் இருக்குது, பிலாப்பழம் இருக்குது, பப்பாளி பழம், தோடம்பழம், இது சேர்ப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து கலந்து விடுவோம். இப்படி எடுத்து எடுத்து விட்டால் அந்த கீழே இருக்கிற வாழைப்பழம் எல்லாம் எல்லாம் ஒன்று சேர கலவடும். பார்த்தீங்களா?
Mix.
Mix fruit. ஓ, மிக்ஸ் ஃப்ரூட்டை தான் பஞ்சாமிர்தம் இருக்கிறோம் போல என்ன.
இனி வந்து இதோட பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், கிரேப்ஸ், கஜு, ஆப்பிள். இந்த பேரிச்சம்பழம் பாருங்க, சீட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் சேர்ப்போம்.
இதை மசிக்கலாமா?
ஓ, அது அப்படியே கரப்பட்டுரும். இனி வந்து நாட்டு சர்க்கரையை சேர்ப்போம். 2 பேக்கெட் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு 500 500 படி 1 கிலோ எடுத்திருக்கிறேன். இதை மசிச்சு போட்டு கற்கண்டை போடுவோம். என்ன இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, கலரே மாறிக்கொண்டு வருது.
பஞ்சாமிர்த கலர்.
பஞ்சாமிர்த கலர் இப்போ தான் வருது. கலரே நல்ல வடிவாக வந்திருக்கேன். இனி வந்து கற்கண்டு சேர்ப்போம். Wait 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 wait.
என்ன போடுற மாதிரி
போதுமா என்ன? அப்படியே. இப்படி தான் முந்தி கேக் அடிக்க ஊரில் ஒரு ஆள் இப்படி வேசனை பிடிக்க, ஒரு ஆள் அகப்பையால் அடிக்கிறது. என்ன ஞாபகம் இருக்கா? இப்படி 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 அடிக்கிற, ஒரு ஆள் இப்படி புடி என்றது, ஒரு ஆள் பிடிக்க மற்ற ஆள் போட்டு அடிக்க. என்ன இந்த சைட்ல எல்லாம் இருக்கணுங்க. சும்மா கலராக வந்திருக்கு நண்பர்களே. இனி வந்து நெய் கொஞ்சம் சேர்க்கிறோம். வெயிட் வெயிட், நெய் கணக்கு சேர்க்கக்கூடாதாம், கணக்காக சேர்க்கணுமாம். இதில் ஏலக்காயும் இடிச்சு போட்டிருக்கேன் நண்பர்களே, அதில் நான் காட்ட மறந்துட்டேன்னு என்ன. இப்போ தேன் சேர்ப்போம். இங்கே பாருங்க, இதான் ஒரிஜினல் தேன். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது இப்போ எப்படி எடுக்கிறது?
குத்தி தான் இருக்கும்.
இப்படி தான் எடுக்கணுமே. இங்கே பாருங்க தேன்.
சக்காச்சு.
சும்மா பேய் காட்டுவாங்களோ மேலே ஓடி இல்லை தானே.
இது நல்ல யாழ்ப்பாணம்.
வருதா? எங்க
கொஞ்சம் சின்ன மெல்லிய.
இதில் பாருங்க நண்பர்களே, அந்த சக்கை இருந்தது எடுத்தாச்சு. இப்போ தேனை சேர்ப்போம். பாருங்க, காணுமே நொறுபத்துரும்.
ம்
மற்றது எங்களுக்கு தேன் மற்றதையும் விடுவோம், விட்டால் தான் நல்லா இருக்குமே, காணாது.
ம் ஓ
இப்போ மற்றதையும் சேர்ப்போம். இந்த உள்ளுக்கு இருக்கிறத எடுத்து போட்டு ஜூட் வந்து முந்தி சிவனப்பா கோயிலில் பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. இங்கே ஊராத்துறையில்.
ஊராத்துல சிவன் கோயில்.
ஆ, எப்படி கொடுக்குறீங்க?
கையை இந்த கரண்டியால் அள்ளி கொடுக்கும்.
நீங்களே செஞ்சு கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, ஐயர் செய்த நாங்கள் கொடுக்குறோம்.
அப்போ ஐயர் செஞ்சு கொடுப்பாராம், இவர் வந்து கரண்டியால் அள்ளி அள்ளி கொடுப்பாராம். கணக்கு கொடுப்பீங்களா?
கணக்காக தான் கொடுக்குறோம். அப்போ எல்லாரும் கொடுக்க தேவை. கோயில் சாப்பாடு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இன்றைக்கு தான் நண்பர்களே, ஆனால் சின்னன்ல சாப்பிட பறக்குது பார்த்து மெதுவா. சின்னன்ல சாப்பிட்ட மாதிரி இருக்கு எங்கள் பிள்ளையார் கோயிலில். ஆனால் ஞாபகம் இல்லை எனக்கு, சரியா ஞாபகம் இல்லை. அந்த எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு மினிப்பா. அப்புறம் சொட்டு தான் தருவாங்களே, எனக்கு தர மாட்டாங்க. இப்போ ரெடி ஆயிட்டு பாருங்க, சுவையான பஞ்சாமிர்தம் ரெடி. இனி நாங்கள் கப்பில் போட வேண்டிய நல்ல. இப்போ பஞ்சாமிர்தம் ரெடி. இனி வந்து இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆச்சு. கலரை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? இனி இந்த கப்பில் ஊற்றி கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான். போதுமே என்ன?
இதை விட குறையது நாங்கள் கொடுக்குறோம். கொஞ்சம்
இல்லை, இந்த மனசார சாப்பிடட்டுக்குமே என்ன, ஆக கொஞ்சமாக கொடுக்கக்கூடாது. பார்த்தீங்களா, சுகர் வந்து இந்த மாதிரி மூடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுப்பேன்.
சாப்பிட்டா சுகர்.
தம்பி சொல்கிறான், அம்மா இதை எப்படியே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல சுகர்றான்றாரு, கணக்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறான் நண்பர்களே. சரியா? இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுப்போமா? ஊற்றி ஊற்றி வச்சுட்டா அப்புறம் கடகடண்டு நாங்கள் மூடலாம். மூடியாது. இப்போ பஞ்சாமிர்தம் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு நண்பர்களே. நாங்கள் இந்த பக்கத்தாலாம் வந்து நாங்கள் அந்தோணியரப்பா கோயில் சைட் பக்கம் அதால தான் போகிறோம். வேண்டாம் முன் பக்கத்தை அந்த பக்கத்தால் போகலாம். ஏன்னா அங்கால பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டை மூடி தான் இருந்தவே. இந்த சைட்டு மூடி இருந்து அந்த சைட்டு மூடி இருந்தது. அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பக்கத்தால் வந்துட்டோம். நடந்து போகிறாக்கள் போகலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே கொண்டு வந்து நாங்கள் இந்த சைட்டோடு அப்படியே நடந்து அப்படியே எங்களை அந்தோணியரப்பா பார்க்காம போனால் எப்படி அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சரியான சனமாக தான் இருந்துச்சு. சின்ன சின்ன பொடியங்கள் எல்லாம் வேட்டி கட்டி கொண்டு, பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் நல்லா முழு பாவாடை சட்டையெல்லாம் போட்டுக்கொண்டு நல்லா பார்க்கவே அப்படி நல்ல ஒரு வடிவாக இருந்துச்சு தெரியுமா. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவனப்பா கோயிலுக்குள்ளே போனால் அப்படி போகவே முடியல, அவ்வளவு சன கூட்டமாக தான் இருந்துச்சு நண்பர்களே. முன்பக்கத்தால் வந்தீங்கன்னா துப்புரவுக்கும் வரையலாம். அது என்ன அங்கே அப்படி இடிச்சு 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 அவ்வளோ சனமாக தான் இருந்துச்சு. நல்ல வேளை நாங்கள் இந்த பக்கத்தால் வந்தோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா கோபுர வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த வேலைகள் இன்னும் முடிய இல்லை. அதெல்லாம் முடிஞ்சுதுன்னு சொன்னால் உண்மைக்கு பார்க்கவே அப்படி ஒரு நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் முடியக்க நான் உங்களுக்கு கொண்டு போய் வீடியோ எடுத்து காட்டுறேன். சரியா நண்பர்களே? ஆனால் நான் இந்த பின்பக்கமே எல்லாம் முடிஞ்சுது. எங்களுக்கு கொண்டு போன பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன்னுக்கு போகவே தேவையில்லைண்டா, பின்னாலே எங்களுக்கு எல்லாமே முடிஞ்சுது ஆக்கள் ஒவ்வொருத்தரும் வேண்ட. ஆனால் இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில பிள்ளைகளுக்கு பஞ்சாமிர்தம்ண்டா என்னன்றே தெரியாது. அதுதான் ஒரு பிரச்சனை. சில பேர் பார்த்தீங்க ஒன்று ரெண்டு பிள்ளைகள் வந்து அக்கா பஞ்சாமிர்தம்ண்டா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சில பிள்ளைகள் வந்து கேட்க எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. நான் சொன்னேன் அது வந்து பழங்கள் எல்லாம் போட்டு தேன் எல்லாம் போட்டு செய்கிறது தான் பஞ்சாமிர்தம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா வந்து வாங்கும்போது பக்கத்தில் அவட மகளோ பேர பிள்ளையோ எனக்கு தெரியாது, அந்த பிள்ளை கேட்குது பஞ்சாமிர்தம்ண்டா என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் வடிவா சொல்லி கொடுத்து கொண்டு இருந்தா சிரிச்சு போட்டு, பஞ்சாமிர்தம் என்று சொன்னால் பழங்கள் எல்லாம் வெட்டி போட்டு தேன் எல்லாம் போட்டு கற்கண்டு எல்லாம் போட்டு செய்கிறது தான் பஞ்சாமிர்தம், நல்ல இனிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவக்கு சொன்னா நண்பர்களே. இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, இன்னும் வேலை முடியலை பார்த்தீங்களா, அந்த வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்குது. இந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பந்தல்கள், தண்ணி பந்தல்கள் மாதிரி போட்டு ஜூஸுகள், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோஃபி எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து தண்ணிகள் ஜூஸுகள் எல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சு குடிச்சு கொண்டே போய் கொண்டே இருக்கணும். இங்கால சைடில் ஜூட் தான் கொண்டு போய் கொடுத்தவர். ஏன்னா எனக்கு அதுக்குள்ளே போயிட்டு எங்களால் வர முடியாது, தம்பியை கையில் பிடிச்சி கொண்டு என்ன அவ்வளோ சனமாக இருந்துச்சு. ஒரு ஆள் ஒரு ஆளை தேடி கொண்டு நிற்கணும். அதால நான் ஜூட்டுட்டே கொடுத்துட்டேன். அவரே கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து அந்த சைட்ல எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டார். ஏன்னா அதுக்குள்ளே போக முடியாது. இங்கால சைடில் போலீஸும் நிற்கணும், போராக்கள் இந்த பக்கத்தால போங்கடா, வாராக்கள் இந்த பக்கத்தால வாங்கடாண்டு அப்படி இருந்துச்சு நண்பர்களே. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தோடனே அப்படி ஒரு திருப்தியாக இருந்துச்சு பார்த்தீங்களா. எல்லாரும் வேட்டி சட்டையெல்லாம் கட்டிக்கொண்டு, பொம்பளை பிள்ளைகளெல்லாம் நல்லா முழுப்பாவோட சட்டையெல்லாம் கட்டிக்கொண்டு பார்க்கவே நல்ல ஒரு வடிவாக தான் இருந்துச்சு. உண்மைக்கும் இந்த பஞ்சாமிர்தத்தை கொடுத்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல வடிவாக திருப்தியாக எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. பார்த்தீங்களா, ஓடி ஓடி வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கி கொண்டே இருந்துச்சு நம்ம பஞ்சாமிர்தம். உண்மைக்கும் அப்படி ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி பஞ்சாமிர்தம் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். சரியா? பஞ்சாமிர்தம் எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. உண்மைக்கும் அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. ஆனால் கோயிலுக்குள்ளே போய் எல்லாருக்குமே எனக்கு வீடியோ எடுக்க முடியலைன்னு சொன்னால் எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து எனக்கு அந்த ஃபோனை நீட்டி நீட்டி வீடியோ எடுக்க ஒரு மாதிரி இருந்தது. நான் நிறைய சொன்னோம், அதுக்குள்ளே போயிட்டு வெளியில் வாரதே கஷ்டமாக இருந்தது. அதுக்குள்ளே கொண்டு ஃபோனை கொண்டு போய் வீடியோ எடுக்க எனக்கு கஷ்டமாக இருந்தது. அப்படி இருந்தும் சின்ன சின்ன கிளிப்புகள் நான் எடுத்திருக்கேன், நான் போட்டிருக்கேன்னு பாருங்கள். உண்மைக்கு சிறப்பாக கொடுத்தாச்சு. இந்த பஞ்சாமிர்தத்தையும் அதே நேரம் சாப்பாட்டையும் கொடுத்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா. நானே இன்றைக்கு தான் நல்லா சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல ஒரு சுவையாக இருந்துச்சு நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பாருங்கள் சரியா. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. சூப்பரான பஞ்சாமிர்தம்.